Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் அருமையான டேஸ்ட்டில் தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்படி நீங்கள் பண்ணி கொடுக்கும்போது தக்காளி சாதம் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு வத்தலை கிள்ளி போட்டுக்கோங்க. கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமாக ஆக வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு பத்து பல் பூண்டை இந்த மாதிரி சதைச்சி வச்சுக்கோங்க. பொடியாக கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி சதைச்சி சேர்க்கும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயத்தும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கியாச்சு. இப்போ இதில் ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா குழைய வதங்கணும். குழைய வதக்கிக்கோங்க. தக்காளியும் ஓரளவு வதங்கிட்டு இப்போ இதில் சதைச்சி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கோங்க. பூண்டையும் அந்த தக்காளியோடய சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா குழைய வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வதங்காமல் முழுசு முழுசாக சாதத்தில் இருந்தோன்னா சாப்பிட அந்த அளவு நல்லா இருக்காது. அதனால் தக்காளியை நல்லா குழைய தான் வதக்கிக்கணும். தக்காளியும் நல்லா குழைய வதங்கிட்டு இப்போ இதில் மசாலா சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் தனியாத்தூள். தனியாத்தூள் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துறாதீங்க. நிறைய சேர்த்து அதோடய ஃப்ளேவர் வந்து தக்காளி சாதத்தில் ரொம்ப தூக்கலாக தெரியும், நல்லா இருக்காது. அதனால் குறைச்சியே சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நெய் சேர்க்க விருப்பப்படலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரைஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஃபஸ்ட்டே நிறைய சேர்த்துறாதீங்க, அப்புறம் ரைஸ் சேர்த்த அப்புறம் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து இந்த மசாலாவை வேக வச்சுக்கோங்க. தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம், ஒரு அரை கப் போதும்.
மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ரைஸை சேர்த்துக்கோங்க. ரைஸ் வந்து ஃபஸ்ட்டே மொத்தமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ரைஸையும் நல்லா குழைய வேக வச்சிடாதீங்க, உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க.
உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா இந்த சூட்டோடையே சேர்த்துருங்க, கரைஞ்சிரும். கடைசியில் பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண மல்லியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.